தொழில் ஆரம்பிக்கிறது ரொம்ப ஈஸி. என்ன ஒரே ஒரு காரணம், நம்பிக்கை. நமக்கு வந்து நம்பிக்கை இருக்கு, இந்த தொழிலை நம்ம செஞ்சிருவோம் அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து டெய்லி செய்யக்கூடிய வேலை. ஆனால் டெய்லி வருமானம் பார்க்கலாம்.
சார், ஒரு கிலோ இட்லி மாவு அரைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும், எவ்வளவு லாபம் சார் கிடைக்கும்?
சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா. அது தெரிஞ்சாதான் அவங்களுக்கு செய்யறதுக்கு ஒரு பிரயோஜனமா இருக்கும், ஆசையாகவும் இருக்கு இல்லைங்களா? கொஞ்சம் நம்ம கொட்டமுத்து சேர்த்திக்கணும். கொட்டமுத்து ஆமணக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, விளக்கெண்ணெய் தயாரிக்க பயன்படுற அந்த கொட்டமுத்து. அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, துணியில வந்து இட்லி ஒட்டாம வரும், தோசை நல்லா கிறிஸ்பியா வரும்னு வச்சுக்கோங்களேன். உளுந்து அரைச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா பதமா இருக்கணும். அதாவது எப்படின்னு சொல்லுவாங்கன்னா, சிம்பிளா ஊதுனா பறக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. பறக்க பறக்க ஆட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். ஒரு கிலோ போடுறோங்க பேக்கெட்டு வந்து ஒரு கிலோ பேக்கெட்டு கடைக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தர்றோம். அவங்க நாற்பது ரூபாய்க்கு விற்பாங்க. நேரடியாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன பயிற்சி நான் தர்றேன். எங்கெங்க மெஷினரிஸ் எங்கெங்க கிடைக்குமோ அதனுடைய அட்ரஸும் தர்றேன். இல்லைன்னா நானே கூட்டி போய் அந்த இடமெல்லாம் காட்டுறேன். அரிசி எப்படி வாங்கணும், எந்த மாதிரி அரிசி வாங்கணும், எங்கே வாங்கணும், உளுந்து எப்படி வாங்கணும், தண்ணி எந்த தண்ணி ஊற்றணும், எந்த மாதிரி அரைக்கணும், எப்படிப்பட்ட கவர் வாங்கணும்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
சூப்பரா இருக்கேன் சார். நம்மளுடைய கம்பெனி பத்தியும் நம்மளுடைய கம்பெனியில எவ்வளவு வருஷமா இந்த தொழில் பண்றீங்க அப்படிங்கிற பத்தியும் சொல்லுங்க
நாங்கள் பதினெட்டு வருஷமாக பண்ணுறோங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பித்தோம். இதோட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினா பதினெட்டு வருஷமாக பண்ணுறோங்க. கிருபா இட்லி மாவுங்கிற பேரில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நல்ல முறையில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது எப்படி லாபகரமாக பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியுமே, எப்படி தொழில் செய்கிற முறையை பற்றியுமே, நாங்கள் பயிற்சி கொடுக்குற முறையை பற்றியுமே எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
சார். மாவு அரைக்கிறது எல்லா வீட்லயும் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான்.
ஆமாம் ஆமாம்.
நீங்க அதுல என்ன புதுசு சொல்லி தர போறீங்க
இதில் புதுசு அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. வீட்டில் அரைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஊற வச்சு காலையில் அரைப்பாங்க. இல்லைன்னா காலையில் ஊற வச்சு நைட்டு அரைப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு அப்படித்தான் நம்ம முன்னோர்கள்ல இருந்து அப்படித்தான் பழகி இருக்கிறோம். இப்போ வந்து நமக்கு வியாபார ரீதியாக வர்றப்போ உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு அவ்வளவு நேரம் நம்ம ஊற வச்சு பேக்கெட் பண்ணி பண்ணுறப்போ மாவு சீக்கிரம் புளிக்கும். அது வந்து பாக்கெட்டில் நிற்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து மாவு வந்து ஊற வைக்கிற தன்மை வந்து கம்மி பண்ணணும். ஒரு மூணு மணி நேரம் அரிசி வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊறினா போதும். உளுந்து வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊறினா போதும். இந்த மாதிரி பண்ணினோம், அந்த மெத்தடில் பண்ணி நம்ம அரைக்கிறது அது ஒரு புதுசாக நம்ம கமர்ஷியலாக பண்ணுறப்ப அப்படி தான் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் அரைக்கிற மாதிரி பண்ண முடியாது. இது ஒரு மெத்தடு.
சார்? இந்த அரிசி மாவு தொழில் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து முதல்ல வந்து பிரதானமா அரிசி தான் வந்து ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணணும் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
இதுக்கு எந்த மாதிரி அரிசி வந்து சூஸ் பண்றதுங்க?
காட்டுறேங்க, இருக்குது காட்டுங்களா. இது வந்து இட்லி அரிசிங்க. இட்லி அரிசி. இது வந்து குருணை, சாதா குருணை, பெரு ரக அரிசி குருணை. இந்த ரெண்டும் மிக்ஸ் பண்ணுறது. சரி பாதி, இதில் பாதி, இதில் பாதி. அஞ்சு கிலோவுக்கு இதில் ரெண்டரை கிலோ, இதில் ரெண்டரை கிலோ போடணுங்க. போட்டுட்டு நான் ஊற வச்சிருக்கிறேங்க. ஏழு மணிக்கே ஊற வச்சாச்சுங்க. இந்த அரிசி வந்து ஏழு மணிக்கே ஊற வச்சாச்சு. இப்போ இதை அலாசணும்.
நல்லா கைவிட்டு நல்லா அலாசணும். இப்போ இது இது ரெண்டாவது தடவை அலாசுறேங்க.
சரிங்க.
மூணு டைம் அலாசணும்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் வந்து அந்த அரிசியில் இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தமாக போகும். அரிசியில் அழுக்கு இருந்ததுன்னா மாவு புளிக்கும் சீக்கிரம். அதனால மூணு டைம் அலாசிக்கலாம். ரெண்டு டைம் அலாசிட்டுங்க. இந்த வடிகட்டி இருக்குது இல்லைங்களா, இதில் கொட்டி விட்டு ஆமாம் சுத்தமாக மேலே மேலே ஒரு டைம் ஊற்றி விட்டுறணும்.
சுத்தமாக தண்ணி இல்லாமல் அடிச்சிருக்கு.
தண்ணி நல்லா ஊற்றி விட்டோம்னாங்க சுத்தமாக போயிடும், அழுக்கெல்லாம் சுத்தமாக போயிடும். மாவு அரிசி பாருங்க ஒயிட்டாக இருக்குதுங்களா, நல்லா இந்த அளவுக்கு ஒயிட்னஸ் வந்துடும். அந்த அரிசி கூட கொஞ்சம் நம்ம கொட்டமுத்து சேர்த்திக்கணும். கொட்டமுத்து ஆமணக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, விளக்கெண்ணெய் தயாரிக்க பயன்படுற அந்த கொட்டமுத்து. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா துணியில வந்து இட்லி ஒட்டாம வரும், தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு கிலோவுக்கு அஞ்சு கொட்டமுத்து. கொட்டமுத்து நல்லா தெரியுதுங்களா? இந்த கொட்டமுத்து வந்து நீங்கள் அவசியம் போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இட்லி வந்து துணியில் ஒட்டாமல் வரும்.
ஸோ இந்த இடத்துல இதெல்லாம் கொட்டமுத்து இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் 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 இது இது இதெல்லாம் கொட்டமுத்து.
அளவு இருக்குங்களா சார் இதுக்கு? ஏதாவது கொட்டமுத்து கொட்டமுத்துக்கு அளவு ஏதாவது இருக்கா?
ஆமாம், ஒரு கிலோவுக்கு அஞ்சு முத்து போட்டால் போதும், அதிகமாக போடக்கூடாது.
ம்
ஏன்னா கொட்டமுத்து விளக்கெண்ணெய் சேர்ந்தது.
ம்
விளக்கெண்ணெய் வந்து உங்களுக்கு வந்து வயிறு சுத்தம் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது இல்லைங்களா, அதனால விலை கொட்டமுத்து அதிகமாக போட்டால் லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிடும். அதனால அஞ்சு முத்து போட்டால் போதும்.
ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது கொட்டமுத்து.
ஆமாம் ஆமாம். அடுத்தது உளுந்துங்க. உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோவுக்கு ஒரு ஆறுநூறு கிராம் உளுந்து போடணும். ஆறுநூறு கிராம் உளுந்து போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊறினா போதும். உளுந்து அதிகமாக ஊறக்கூடாது. உளுந்து அதிகமாக ஊறினா என்னன்னு கேட்டிங்கன்னா பேக்கெட்டாக பண்ணுற வீட்டுக்கு பண்ணுறப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உளுந்து ஊறினாலும் பிரச்சனை இல்லை. பேக்கெட்டாக பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உளுந்து சீக்கிரம் எவா எவாப்ரேட் ஆகும். அப்படி ஆகிற பட்சத்தில் பாக்கெட்டு வீங்கி வெடிச்சிடும். ஆனால் கடைக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வச்சு விற்கிறோம் இல்லைங்களா, அதனால பாக்கெட்டு ஊதாமல் இருக்கணும்.
ம்
அதுக்காக வந்து நம்ம ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு அலசுனா போதும்னு வச்சுங்களேன்.
சார் இப்போ வந்து உளுந்து அலசியாச்சு இல்லைங்களா?
ஆ உளுந்து அலாசியாச்சு. அதே மாதிரி அரிசி அலாசின மாதிரி மூணு டைம் அலாசிடணும்னு வச்சுங்களேன்.
சரிங்க.
மூணு டைம் அலாசினா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதில் இருக்கிற அழுக்கு சுத்தமாக க்ளீன் ஆகும். ஏன்னா முதல்ல வந்து எல்லாம் உடைக்காத உளுந்தா இருக்கும், இப்போ உடச்சி வர்றதுனால அது கொஞ்சம் அழுக்கு சேர்ந்துருங்க. அதனால உங்களுக்கு ஒரு மூணு டைம் அதுவும் அலாசி வச்சிடணும்.
அது ஒரு மூணு டைம் அலசுறது நல்லது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே. இப்போ அடுத்து இதுக்கு
அடுத்தது வந்து வெந்தயங்க. வெந்தயம் கொஞ்சம் போடணும். வெந்தயம் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் இருபத்தஞ்சு கிராம் வெந்தயம் அது ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அதுவும் மறுபடியும் மூணு டைம் அலா அது அலாசி உளுந்து கூட தான் போடணும், அரிசி கூட போடக்கூடாது. உளுந்து கூட போடுறப்ப அது மாவு அரைச்சி மாவு கொஞ்சம் சேர்த்தி வரும். அரிசியை போடுறப்ப உங்களுக்கு சும்மா அரைச்சி மட்டும்தான் கொடுக்கும், அதை வர மாவு எக்ஸஸ் வராது. அதனால வெந்தயத்தை அலாசிக்கலாம். இப்போ சில பேர் வெந்தயம் அலாசுறப்போ சங்கடப்பட்டு ஊற வச்சுட்டு அப்படியே அள்ளி போட்டுருவாங்க. அப்படி போடக்கூடாது. அப்படி போட்டால் என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு மஞ்சள் கலர் தண்ணியை ஊறுனா மஞ்சளாக தண்ணி வரும். அந்த தண்ணி வந்து உளுந்தோட மிக்ஸ் ஆகிறப்ப என்ன கேட்டிங்கன்னா ஒயிட்னஸ் கம்மியாயிரும். உங்களுக்கு மாவு வந்து க ஒயிட்னஸ் கம்மியாக இருக்கும், இட்லி எல்லாம் கொஞ்சம் கலர் கம்மியாக வரும். அதனால் மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க. அதனால் நம்ம ஃபுல்லாக ஒயிட்டாக வரணும்னா வெந்தயத்தை நல்லா அந்த மஞ்சள் கலர் தண்ணி போக வரல அலாசி போட்டணும். அது ரொம்ப கவனமாக இருந்துக்கணும்.
ஸோ நல்லா அலசி இருக்கணும் இல்லைங்களா?
ஆ ஆமாம், இந்த மாதிரி இருக்கணும்.
ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் ஆயிருக்கும் இல்லைங்களா?
இந்த மாதிரி நல்லா அலாசிட்டு உளுந்தோடு உளுந்தோடு தான் போடணும். வெந்தயத்தை உளுந்தோடு தான் போடணும். அதே மாதிரி கொட்டமுத்தை வந்து அரிசியோடு தான் போடணும்,
இந்த காம்பினேஷன் மாற்றக்கூடாது.
மாற்றக்கூடாது மாற்றக்கூடாது.
இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்?
அடுத்து வந்து மிஷினில் கொட்டி அரிசி அரைக்கலாங்க. இப்போ மிஷினில் அரிசி கொட்டிக்கலாங்க. பிளேட்டு வந்து எப்போ ரொம்ப டைட்டாக வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி பிளேட் ரொம்ப இப்படி ப்ரெஸ் பண்ணாமல் கொஞ்சம் கேப், லைட்டாக கேப், அந்த அரிசி ஓரளவு கேப் வச்சுட்டு அவ்வளோ டைட்டில் வச்சு அரிசி தள்ளணும். பாருங்க, இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கையில் பட்டால் நெரு நெருன்னு இருக்கணும்னு வச்சுக்கலாம். ரொம்ப ரவ பதமாக அப்படி போயிடக்கூடாது. ஓரளவுக்கு ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கே பருவர்ணம் இல்லாமல். இது இப்போ வந்து ஒரே டைம்ல இறங்குது. மிஷின் வாங்கின புதுசுல ஒரே டைம்ல இறங்காது.
ம்
அதுக்காகத்தான் நான் ரெண்டு மிஷின் வச்சிருக்கிறேன். அங்கே ஒரு மிஷினு, அது ஒரு மிஷினு, இது ஒரு மிஷின். அதில் உடச்சி ஒன்றா ரெண்டா உடச்சி எடுத்து இதில் கொட்டுனா மாவாக வந்துடும். அந்த பிளேட்டு நல்லா தேஞ்சா தான் ஒரே டைம்ல வரும்.
அது கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லைங்களா?
அப்படி ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது கொஞ்சம் டைம் எடுக்கும். சரி, இப்போ அரிசி அரைச்சிட்டீங்க இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க அரிசாச்சு, ஆயிடுச்சு.
அரைச்சி இப்போ மாவு ஆயிடுச்சு. சரிங்களா?
ஆ
ஏன் உளுந்து அந்த வெந்தயம் எல்லாத்தையும் ஒண்ணா போட வேண்டியது, ஏன் தனியா போடுறீங்க?
ஒன்றா போட்டு அரைக்கலாம், அரைக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. அது வீட்டு யூஸ் பண்ணுறவங்க அப்படி அரைச்சிக்குவாங்க.
சரிங்க
நாங்களும் அப்படி அரைச்சி தர்றோம்.
சரிங்க.
நம்ம வந்து கமர்ஷியலாக பண்ணுறப்ப நமக்கு வந்து லாபம் வேணும். மாவு வந்து எக்ஸஸ் கிடைக்கணும். எக்ஸஸ் எப்படி கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, உளுந்து தனியாக போட்டு அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு அரை கிலோவுக்கு ஒரு நாலு கப் உளுந்து அப்படி எக்ஸஸ் கிடைக்கும். இதில் வந்து எக்ஸஸ் எல்லாம் எதுவுமே கிடைக்காது. அப்படியே அரைச்சி மட்டும்தான் கொடுக்குமே தவிர எக்ஸஸ் வராது. அதுதான் காரணம்.
ஓ, தனித்தனியா அரைக்கும் போது எக்ஸஸ் ஆகும், மாவு நிறைய கிடைக்கும்.
மாவு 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 எக்ஸஸ் கிடைக்கும் நமக்கு.
அதுக்காக தான் தனியா போட்டு அரைக்கிறீங்க.
ஆமாம், அதனால தான் தனியாக போட்டு அரைக்கிறோம்.
சரி சார், இப்போ அடுத்து என்ன போட போறோங்க?
அடுத்து நம்ம உளுந்து அரைக்க போகிறோங்க.
சரி,
உளுந்து வந்து கிரைண்டரில் தான் அரைக்கணும், பல்வரைசரில் அரைக்கக்கூடாது.
ஏங்க
பல்வரைசரில் அரைச்சா உங்களுக்கு வந்து மாவு நல்லா நைஸாக வராது, உங்களுக்கு கொஞ்சம் பொது பொது பொதுன்னு தான் வரும். அதே அதே மாதிரி எக்ஸஸும் கிடைக்காது. நம்ம கிரைண்டரில் அரைச்சா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். அதனால் ஆமாம், ஓகே.
எக்ஸஸ் கிடைக்கும்?
அதே மாதிரி கிரைண்டரை ஆன் பண்ணுறப்போ ஒரு மூவ் லைட்டாக கையில் மூவ் பண்ணி கிரைண்டரை போடுங்க. அப்போ தான் மோட்டர் வந்து ஈஸியாக சுற்ற ஆரம்பிக்கும்.
ஒரு இருபது நிமிஷம் ஆகுங்க.
இருபது நிமிஷம் ஆகுது.
ஆ இருபது நிமிஷம் ஆகும். மாவு கொஞ்சம் கெட்டித்தன்மை வர வர லைட்டாக தண்ணி தெளிச்சு தெளிச்சு ஆட்டணும். அப்படியே ஒட்டுக்கா தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சா மாவு நல்லா அரைச்சி வரும். பாருங்க, உளுந்து அரைச்சாச்சு. இப்போ உளுந்து எடுக்க போகிறோம். இந்த அளவு இந்த அளவுக்கு நைஸ் வந்துடணும்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நைஸ் வந்துடணும். இப்படி எடுத்தா இந்த மாதிரி வரணும். இப்படி வர்றப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து அரிசி அரிசி மாவுக்குள்ளே போட்டு கலக்கலாம். உளுந்து அரைச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா பதமாக இருக்கணும். அதாவது எப்படின்னு சொல்லுவாங்கன்னா, சிம்பிளாக ஊதுனா பறக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. பறக்க பறக்க ஆட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும்.
ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும் பதம்.
ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு.
இப்படி அதில் போட்டால் அந்த அளவுக்கு பஞ்சு, அதாவது பஞ்சு மாதிரி இதாகணும்.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம். அது அது பல்வரைசல் அரைச்சி இந்த மாதிரி வராது.
ம்
இது நம்ம கலக்கி பாக்கெட் போட்டுக்கலாங்க. பாக்கெட் போடுறதுக்கு மெஷினும் இருக்குதுங்க. இது வந்து கலக்கிற மெஷின். நம்ம சிம்பிளாக டெமோவுக்காக கம்மியாக அரைச்சதுனால நம்ம கையில் கலக்கலாம். ஒரு நூறு கிலோ பாக்கெட்டு மாவு கலக்கிறதா இருந்ததுன்னா மினிமம் நாற்பதுலேருந்து நாற்பது கிலோ கலக்கலாம்னு வச்சுக்கோங்க. நம்ம இப்போ கையிலேயே கலக்கலாம்.
கையில் கலை கம்மியான குவான்டிட்டி இருந்தால் கையில் கலக்கலாம்.
ஆமாம், கையில் கையில் கலக்கலாம். ம மடக்கி வச்சுக்கோணுங்க. மடக்கி வச்சு தராசில் கல்லை வச்சு தராசு இறங்குறாங்க ஊற்றுனா கரெக்டாக வந்துடும். ஒரு கிலோ போடுறேங்க பாக்கெட்டு வந்து ஒரு கிலோ பாக்கெட்டு கடைக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தர்றோம். அவங்க நாற்பது ரூபாய்க்கு விற்பாங்க.
சார், இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளவு முதலீடு தேவைப்படுங்க? என்னென்ன மாதிரியான மிஷினரிஸ் எல்லாம் தேவைப்படுங்க?
முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது அரிசி அரைக்கிற பல்வரைசர் ஒன்று, அப்புறம் இந்த அரிசி வடிக்கிற குண்டா, தண்ணி வடிக்க அரிசி த வடித்து ஊற்றுறது, அப்புறம் உளுந்து அரைக்கிறதுக்கு ஒரு கிரைண்டருங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெஷின் வந்து வேரியேஷன் இருக்குது. இருபத்தஞ்சிலிருந்து ஐம்பத்தி ஐயாயிரம் வரல இருக்குது. நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு முதலீடு மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து double side plate, stainless plate வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தேஞ்சுதுன்னா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அரைக்கலாம். இதே விலை கம்மியாக வாங்கினீங்கன்னா ஒன் சைடு மட்டும்தான் அந்த ப டீத் இருக்கும்னு வச்சுக்கோங்க, பல்லு இருக்கும். நீங்கள் அந்த பல்லு மறுபடியும் மறுபடியும் மாற்ற வேண்டி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் கிலோ நீங்கள் வரையில் அரைக்கலாம். அதில் நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் கிலோ அப்படித்தான் அரைக்க முடியும். அதனால் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி மெஷினுடைய குவாலிட்டி மாறுன்னு வச்சுக்கோங்களேன்.
மிஷினோட குவாலிட்டி மாறும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டு. இது வந்து நம்ம அவசியம் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து அவசிய கவரில் நம்ம வந்து பிரிண்ட் பண்ணி ஆக வேண்டியது இருக்குது. ஆஃபீஸர்ஸ் யாராவது செக் பண்ணாங்கன்னா எஃப்எஸ்ஐ இல்லைன்னா நம்ம மேலே கேஸ் போடுறது கூட வாய்ப்பு உண்டு. அதனால் இது அவசியம் நம்ம எஃப்எஸ்ஐ வந்து எடுக்கணுங்க.
ஏன்னா இது உணவு தொழிலுங்களா தான் உணவு தொழிலுங்களா தான்
எடுத்தோம்னா ஆமாம் ஆமாம் ஆமாம், உணவு பாதுகாப்பு துறையில் பார்த்து எடுத்துக்கணும்.
இல்லை எடுக்காத பட்சத்தில் நம்ம மேலே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சார், ஒரு கிலோ இட்லி மாவு அரைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும், எவ்வளவு லாபம் சார் கிடைக்கும்?
சரி சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக. அது தெரிஞ்சால் தான் அவங்களுக்கு செய்கிறதுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும், ஆசையாகவும் இருக்குது இல்லைங்களா? அதனால் ஒரு கிலோ அரிசி நாற்பது ரூபா வருதுங்க. அது வந்து முன்ன பின்ன மாறும், இருந்தாலும் இப்போதைய ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நான் லாபம் கணக்கு போட்டிருக்கிறேன். ஒரு கிலோ அரிசி நாற்பது ரூபான்னா அஞ்சு கிலோ அரிசி போட்டோம் இரநூறுவா. உளுந்து வந்து நூற்றம்பது ரூபா கிலோ, அது அறுநூறு கிராம் போட்டோம் தொண்ணூறுரூவா. வெந்தயம் கொட்டமுத்து ஆமனுக்கு, அப்புறம் ஈபி செலவு ஒரு ஐம்பது ரூபா, கவருக்கு ஒரு முப்பது ரூபா. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி எழுபது ரூபா வருதுங்க. இப்போ லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாலு பாக்கெட் கிடச்சிது. பதினாலு பாக்கெட்டில் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். பதினாலு இன்ட்டு முப்பத்தஞ்சு நானூற்றி தொண்ணூறுரூவா வருதுங்க. நானூற்றி தொண்ணூறுரூவாயில் முந்நூற்றி எழுபது ரூபா செலவு கழிச்சா நூற்றி இருபது ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நூற்றி இருபது ரூபா, அதாவது அஞ்சு கிலோவுக்கு அஞ்சு கிலோ அரிசி அரைச்சோம்னா நூற்றி இருபது ரூபா கிடைக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரத்தை ரைஸ் பண்ணி ஒரு நாளைக்கு நம்ம ஐம்பது கிலோ அரைக்கிற அளவுக்கு வந்துட்டோம்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது இன்ட்டு இது பத்து மடங்கு இல்லைங்களா, பத்து மடங்கு ஆயிரத்தி இரநூறு. சிம்பிளாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா ஒரு கிலோ அரிசிக்கு இருபத்தி நாலு ரூபா லாபம் வருங்க. அப்போ ஐம்பது கிலோ அரிசிக்கு ஆயிரத்தி இரநூறுவா நம்ம கிடைக்கும் வச்சுக்கலாம். ஒரு ஃபேமிலியை மட்டும் நம்ம செஞ்சோம்னா ஆள் கூலி கொடுக்காம ஃபேமிலியை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் செஞ்சோம்னா ஆயிரத்தி இரநூறுவா ஈஸியாக நம்ம லாபம் பார்க்கலாம். அப்போ அதுக்கு மேலே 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 போக போக நம்ம ஆள் கூலி கொடுக்க வேண்டிய வரும், எக்ஸஸாக நம்ம ஆள் போட வேண்டிய வரும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லாபம் மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். இதுதான் சிம்பிளான கணக்கு.
சார், இந்த மிஷின்லாம் எங்களால் தேடி தேடி அலைஞ்சிட்டு இருக்க முடியாதுங்க. ஏன்னா நீங்க இந்த தொழில வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமா இருக்கேன்னு சொன்னீங்க. இதுக்கான மிஷினு, இதுக்கான பயிற்சியெல்லாம் நீங்க கொடுப்பீங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. மெயினாக இந்த வீடியோ போட்டதுக்கு காரணமே அதனால தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டம்மத்தை நாங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். நீங்கள் இதை வச்சு மட்டுமே தொழில் பண்ணுறதுங்கிறத வந்து நம்ம புத்தகத்தை படிச்சுட்டு ப பண்ணுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன பயிற்சி நான் தர்றேன். எங்கெங்கே மெஷினரிஸ் எங்கெங்கே கிடைக்குமோ அதனுடைய அட்ரஸும் தர்றேன். இல்லைன்னா நானே கூட்டி போய் அந்த இடமெல்லாம் காட்டுறேன். அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு சின்ன ஃபீஸ் நாங்கள் வாங்குகிறோம். இப்போ நீங்கள் பயிற்சி மட்டும் எடுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டாயிரரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளுடைய வருமானம் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தேவையாக இருக்குது. அதனால ஒரு ரெண்டாயிரரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் வெளியில் போய் நான் எல்லா கம்பெனியும் காட்டணும்னா நீங்கள் தனியாக போனீங்கன்னா ஒரு பக்கம் இறங்கி கம்பெனி இன்டீரியராக உள்ளே இருக்குது, இண்டஸ்ட்ரியல் பக்கம் எஸ்டே லைனில் இருக்கும். நீங்கள் தொலைவிட்டு போகணும், ஆட்டோ வச்சு போகணும், அது சிரமம் இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் அலைய வேண்டியிருக்கும். என்கிட்ட கார் இருக்குது, அதனால் நானே உங்களை கூட்டி போய் எல்லா பக்கமும் கம்பெனியெல்லாம் காட்டிடுவேன். அதுக்கெல்லாம் எந்த கமிஷனும் நான் வாங்குறதில்ல. எனக்கு கொடுத்த ரெண்டு ரூபா எனக்கு போதுமானதாக இருக்குது. அதனால் நீங்கள் அவசியம் நீங்கள் இது பண் வந்தீங்கன்னா உங்களுக்கு எங்கிட்ட வந்து நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா ஏ டு இசட் எல்லா டீட்டெயிலும், அரிசி எப்படி வாங்கணும், எந்த மாதிரி அரிசி வாங்கணும், எங்கே வாங்கணும், உளுந்து எப்படி வாங்கணும், தண்ணி எந்த தண்ணி ஊற்றணும், எந்த மாதிரி அரைக்கணும், எப்படிப்பட்ட கவர் வாங்கணும், கவர் வாங்குறதுலேயும் ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் எல்லா கம்பெனிலையும் கவர் வாங்க முடியாது. சில கவர் வாங்கினீங்கன்னா டேமேஜாக வரும், உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். பாக்கெட்டில் வண்டியில் வச்சு கொண்டு போவீங்க, ரெண்டு பாக்கெட் உடஞ்சி போயிடும், அதை கழுவி எடுக்கணும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாயிரும். நான் கொடுக்குற கம்பெனியில் வந்து உங்களுக்கு வந்து அந்த டேமேஜுங்கிற பிரச்சனையே வராது. கரெக்டான ரேட் கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் நினைக்கலாம் அங்கே ஏதாவது கமிஷன் வாங்கிட்டு இவன் செய்வானோன்னு, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுடைய நன்மைக்கு எனக்கு ஒரு சின்ன வருமானம், அவ்வளோதான். அது கண்டிப்பாக எல்லா ஹெல்ப்பும் நான் பண்ண தயாராக இருக்கிறேன். அப்படி நீங்கள் பயிற்சி முடிச்சுட்டு போன பின்னாடி நீ ஃபோன் பண்ணி கேட்டாலும் என்ன கொஸ்டின் என்ன சந்தேகம் கேட்டாலும் சொல்ல தயாராக இருக்கிறேன்.
ஸோ இந்த தொழில் தொடங்குறதுக்கு வந்து பயிற்சி வந்து எத்தனை நாள் சார் எடுக்கணும்? கிளாஸஸ் வந்து எத்தனை நாள் வரும்?
இல்லை, ஒரு நாள் போதும். ஒரு நாள் நம்ம அரைக்கிறதுக்கு பார்த்தோம்னாவே பழகிக்கலாம். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க இல்லையா, செந்தமிழும் நாப்பழக்கம், க கைத்தொழில் பண்ணுற மாதிரி நம்ம கை வேலைப்பாடு உங்களுக்கு அனுபவம் ஆக ஆகத்தான். நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தப்போ கிரைண்டர் ரிவர்ஸ் ஓடுறதே தெரியாமல் ஆரம்பித்தோம். நாங்கள் போட்டோன்னே கிரைண்டர் ரிவர்ஸ் ஓடிச்சு, என்னடா அரிசி அரைக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தா இன்னொருத்தர் கேட்டால் கிரைண்டர் ரிவர்ஸில் ஓடுது, அப்படி ஃபேஸ் மாற்றி கொடுங்க அப்படின்னாங்க.
ம்
அப்படித்தான் நாங்கள் தொழில் கற்றுக்கிட்டோம். எங்களுக்கெல்லாம் சொ யாருமே சொல்லித்தர கிடையாது. எதை எங்கே கவர் வாங்கணும்னு சொல்லித்தர கிடையாது, எங்கே மெஷின் வாங்கணும்னு தெரியாது. நாங்களே அப்போ அன்னைக்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு யூடியூப்போ எந்த விதமான விளம்பரமும் இருக்காது. நாங்களாக தேடி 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 இந்த மிஷின், இந்த க கலக்கிற மிஷின் வாங்குறதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே நாங்கள் அலைஞ்சோம் கேட்டு வாங்குறதுக்கு.
ம்
இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. இப்போ இன்றைக்கி எல்லாமே யூடியூப்பில் எல்லாமே வந்துருச்சு.
உட்காந்த இடத்துல இருந்து கிடைக்குது.
உட்காந்த இடத்துல இருந்து நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம். அதனால் ரொ ரொம்ப ஈஸி. தொழில் ஆரம்பிக்கிறது ரொம்ப ஈஸி. என்ன ஒரே ஒரு காரணம், நம்பிக்கை. நமக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, இந்த தொழிலை நம்ம செஞ்சிருவோம் அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து டெய்லி செய்யக்கூடிய வேலை. ஆனால் டெய்லி வருமானம் பார்க்கலாம்.
சார், இப்போ இந்த மாதிரி ஒரு மாவு அரைக்கிற தொழிலை பத்தின பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா எப்படி சார் உங்களை கான்டாக்ட் பண்றதுங்க?
நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோங்க, அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் கம்பெனி வந்து திருச்சி ரோட்டில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு திருச்சி ரோட்டில் காரணப்பேட்டைங்கிற ஒரு பஸ் ஸ்டாப்பில் இருந்து மூணாவது கிலோமீட்டர், சோமனூர் வர்ற மூணாவது கிலோமீட்டரில் இருக்குது. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நானே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்குவேன். அப்புறம் நீங்கள் மெட் அந்த ரோட்டில் அவினாசி ரோட்டில் நீங்கள் வர்றதா இருந்ததுன்னா, கோயம்புத்தூர் டு அவினாசி ரோட்டில் வர்றதா இருந்ததுன்னா கருமத்தம்பட்டியில் இறங்கணும். கருமத்தம்பட்டியில் இறங்கிட்டு கால் பண்ணீங்கனாலும் நான் உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்குவேன். நீங்கள் எப்போ வந்தாலும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் கர வர்ற டைம் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு நான் தகுந்த மாதிரி நான் ரெடியாக இருப்பேன்.
இந்த வீடியோல எப்படி நம்ம ஒரு தொழில் தொடங்குறது, அந்த தொழில் மூலியமா எந்த அளவுக்கு லாபம் இருக்கு, இந்த தொழில் வாய்ப்பு வச்சு நம்ம எப்படி லைஃப்ல வந்து முன்னுக்கு வரது அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி.